Sponsor by Buymote E-Shopping. Friends வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்ப்பது காட்டு எருமை. இந்த காட்டு எருமை பார்ப்பதற்கு நாட்டு எருமையைப் போல் காணப்படும். உருவத்தில் சற்று பெரியதாக காணப்படும். இதனுடைய நிறங்கள் வந்து சாம்பல் கருப்பு கலந்த நிறமாக காணப்படும். இது பெரும்பாலும் குளிர் பிரதேசங்களில் வாழக்கூடிய ஒரு எருமை வகையை சார்ந்தது. காடுகளில், நீர்நிலைகளில் அதிகமாக இந்த எருமைகள் காணப்படும். ஒரு எருமை எழுநூறு கிலோ முதல் ஆயிரத்தி இரநூறு கிலோ எடை உள்ளதாக இருக்கும். பொதுவாக பெண் காட்டெருமையை விட ஆண் காட்டெருமை அளவில் பெரியதாக காணப்படும். இது ஒரு தாவர உண்ணி. புல், தாவரங்கள் போன்றவற்றை உண்டு வாழக்கூடியது. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடம் சென்னை வண்டலூர் உயிரியல் பூங்கா. இது பொதுமக்கள் பார்ப்பதற்காக எளிதாக இருக்க வளர்க்கப்படுகின்றன. இங்கு இதற்கு உணவாக வைக்கோல், புண்ணாக்கு போன்ற உணவுகள் இதற்கு அளிக்கப்படுகின்றன. வாழை இலை, வாழை போன்ற இந்த மாதிரி உணவுகள் இதற்கு கொடுக்கப்படுகின்றன. இது நீர்நிலைகளை சார்ந்து வாழக்கூடியது. கூட்டமாகவும் கூட்டமாக நீர்நிலைகளை சார்ந்து வாழும் காட்டெருமைகள்.